பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை பாலவனநாதர் கோவிலில் நாட்டியாஞ்சலி விழா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை பாலைவனநாதர் கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்றது. இதில் மும்பை, சென்னை, வேலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நாட்டிய பள்ளி மாணவர்கள் பங்கேற்று நாட்டிய கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றினர். கர்நாடக மங்கள இசையுடன் துவங்கிய நிகழ்வில் பல நாட்டிய பள்ளி மாணவர்கள் பரதம், கதக், ஒடிசி, குச்சிப்புடி ஆகிய நடன கலைகளை ஆடியது அங்கிருந்த பார்வையாளர்களை கவர்ந்து மெய்சிலிர்க்க வைத்தது. ஏராளமானோர் ஆர்வமுடன் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.